வீடு என்னும் கோயிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. வீடு என்னும் கோயிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடும் வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே அண்ணன் தம்பி. நாடும் வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே அண்ணன் தம்பி. எதையுமே தாங்கிடும் இதயம் என்றும் மாறாது. நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே. தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே. காலங்கள் இன்னும் சோலைகள் மலர்ந்து காய்கனியாகும் நமக்கென வளர்ந்து நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே. இந்த பாடலில் உள்ளவை வெறும் வார்த்தைகளை கொண்ட வரிகள் அல்ல. நம்மை தகதகவென மின்னச் செய்யும் தங்க சொற்களால் ஆகிய தங்க வரிகள். இன்னும் ஒருபடி மேலே சொன்னால் நம் மனதிற்கு நம்பிக்கையை தந்து நம்மை பளபளக்க வைக்கும் வைரச் சொற்களாலான வைர வரிகள். நம் வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அத்தனையும் தாண்டி வெற்றி பாதையை நோக்கிய நம் பயணத்தை தொடரச் செய்யும் இந்த ஆற்றல் மிக்க அழகான வைர வார்த்தைகளின் சுரங்கம்தான் கவிஞர் கண்ணதாசன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் நாளை நமதே என்ற படத்தின் மூலம் வெளிவந்து, இல்லை இல்லை இந்த மண்ணில் வலம் வந்து நம் செவிகளுக்கு சுகம் தந்து காலத்தை கடந்து அன்றும் இன்றும் இனி என்றும் நம் மனதிற்கு ஆறுதல் தந்து நம் வாழ்க்கையில் நம்மை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும் அற்புதமான சிந்தனையை தூண்டும் சிங்கார வரிகள். எனவே இந்த பாடலில் இருக்கும் நம்பிக்கை வரிகளை நம் மனம் மகிழ கேட்டு தன்னம்பிக்கையை பெற்று அதன் மூலம் வாழ்வில் பல வெற்றிகளை அடையலாம்.